வணக்கம். சில மாணவர்கள் வந்துட்டு எங்களோட யூடியூப் சேனல்ல கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க, sir BBA airline airport management படிக்கிறதுக்கு 3 இயர்ஸ் என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும், அல்லது பிஎஸ்சி ஏவியேஷன் மேனேஜ்மெண்ட் படிக்கிறதுக்கு என்ன மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வரும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பிபிஏ படிக்கிறதுக்கு ஒரு 2 லேக்ஸ் அந்த மாதிரி ஆகும். அதே ஒரு பிஎஸ்சி ஏவியேஷன் சொல்லும்போது அப் டு மேக்ஸிமம் ஒரு 3 லேக்ஸ் வரைக்கும் ஆகும். பட் இதே ப்ரோக்ராம் இதே யூனிவர்சிட்டி சில இடங்கள்ல வந்துட்டு மாணவர்கள் ஏமாந்துடுறாங்க. எப்படின்னா 15 லட்சம் 18 லட்சம் அந்த காலேஜ்காரங்க சொல்லுவாங்க. அல்லது நான் ஒரு 5 லேக்ஸ் 6 லேக்ஸ் ஸ்காலர்ஷிப் இல்லை ஒரு 8 லேக்ஸ் ஒரு ஸ்காலர்ஷிப்பு, 10 லேக்ஸ் காலேஜ் ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை முடிச்சுட்டு பைலட் ட்ரைனிங் படித்தா மட்டும்தான் நீங்கள் பைலட் ஆக முடியும். சில மாணவர்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, சார் பிஎஸ்சி ஏவியேஷன் முடிச்சா நான் இமீடியட்டாக பைலட் ஆக முடியுமா? ஆக முடியாது. பிஎஸ்சி ஏவியேஷன் முடிச்சுட்டு பைலட் ஆகக்கூடிய program CPL commercial pilot licence program வந்து ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ண முடியும், 100% சக்சஸ் பண்ண முடியும். இதே டேரக்டா +2 முடிச்சு நீங்கள் ஒரு சிபிஎல் போறீங்கன்னா அதில் மேபி சக்சஸ் ஆகலாம், சம்டைம்ஸ் ஃபெயிலியர் ஆகும் வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட 50 to 60 lakhs ஆகும் அந்த படிப்பு படிக்கிறதுக்கு. அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடக்கூடாதுன்றக்காண்டி தான் ஒரு பிஎஸ்சி ஏவியேஷன் ப்ரோக்ராம் படிச்சுட்டு அந்த மாதிரி ப்ரோக்ராம் படிங்கன்னு சொல்றது. ஸோ மேக்ஸிமம் இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் aviation course or aeronautical whatever it is 2 to 3 lakhs maximum ஆகும். அதுக்கு மேல இந்த கோர்ஸ்ல வந்துட்டு நிறைய பணம் கட்டி படிக்கணுன்ற அவசியம் மாணவர்களிடையே கிடையாது. பேரண்ட்ஸுக்கு சில இடங்கள்ல வந்துட்டு அந்த காலேஜ் வாசல்ல ஒரு டம்மியா ஒரு ஏர்கிராஃப்ட் வச்சிருப்பாங்க, ஒரு இரும்புல பெயிண்டிங் பண்ணி ஏர்கிராஃப்ட் மாடல் ஒன்று வச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு போய் 10 லேக்ஸ் இல்லை 15 லேக்ஸ்ன்னு பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு 2 to 3 lakhs உள்ள ஃபீஸ்லேயே படிச்சீங்கனால நல்ல ஒரு ஜாப் பிளேஸ்மெண்ட் எங்களால் பண்ணித்தர முடியும். ஸோ மேலும் இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சம்மந்தமான எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டேரக்டா எங்களோட காலேஜுக்கு வாங்க. என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டே எங்களால் கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.